அனைவருக்கும் வணக்கம். நம் நண்பர் ஒருத்தர் கோழி வந்து வாங்கிட்டு வந்து அழகாக ஒரு கோழி வளர்த்துட்ருக்காருங்க. அந்த கோழி பார்த்திங்கன்னா உடம்பு ஃபுல்லாக அழகாக நிறைய பஞ்சு மிட்டாய் மாதிரியே மொசு மொசுன்னு முடி இருக்குங்க. அந்த கோழி வந்து நல்லா பெருக்கலை இப்படியே தான் இருக்குது. அது கால் வந்து பாருங்கள், நல்லா கண்ணங்கரேன்னு அழகாக கால் வந்து அழ கால் மட்டும் நல்லா பெருக்குதுங்க. பெருத்துட்டு அதில் முள்ளெல்லாம் வச்சிருச்சு. அந்த கோழி வந்து வீட்டை சுற்றியே தான் அழகாக வந்துட்டுருக்கும். அவங்க கூரை கொட்டாய் போட்டிருக்காங்க, அந்த கூரை கொட்டாயை சுற்றி தான் வந்துட்டுருக்கு. இப்போ அந்த கோழி வந்து தனியாக போயிட்டு வந்து வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி தான் அவங்க வாங்கினதுலேருந்து இருக்குது. ஆனால் கால் வந்து கொஞ்சம் பெருத்துருக்குங்க. நம்மளுக்கு வந்து யானைக்கால் வந்து அப்படி இருக்கும், அது மாதிரி இருக்குது. மற்றபடி அதில் எந்த சேஞ்சும் இல்லை. இந்த கோழி வந்து அழகுக்காக மட்டும்தான் வாங்கி வளர்க்கலாம். சில பேர் கறிக்காக வாங்கி விட்டு அந்த கோழி வந்து கொஞ்ச நாளில் வளர்த்துட்டு அடித்து சாப்பிட்லாம்னு சொல்லி வாங்கியிருப்பாங்க. அவங்களுக்குலாம் அந்த கோழி செட் ஆகாதுங்க. ஆகாரத்தை திங்கிது. ஆனால் வீட்டு பக்கத்துலேயே தாங்க இருக்குது. ஆனால் எந்த கோழியும் வந்து தனியாலாம் விட்டு தூரமாக போக மாட்டேங்குது. அது வீட்டை கோழி தான் அழகாக வளர்த்துட்ருக்கு. அதுக்காக அந்த கோழி வந்து வளர்க்கலாம். இது வந்து கறிக்கு கறிக்கோழிக்கு வந்து செட் ஆகாதுங்க. இந்த கோழி வந்து அழகாக ஒரு ஷோகேஸ் பொம்மை மாதிரி வாங்கி வளர்க்கலாம். வீட்டில் நாய்க்குட்டி பொம்மையில் நாய்க்குட்டி வச்சுருக்கோம்னா அது மாதிரி வளர்க்கலாங்க. மற்றபடி இது வந்து நான் கோழி வந்து முத்திருச்சுன்னா முடியெல்லாம் வந்து கொட்டுதுங்க. அதனால அந்த கோழி வந்து ரொம்ப வச்சுக்க முடியாது. வேணால் அழகு பொருளுக்கு வாங்கி வளர்க்கலாம். அதுக்கப்புறம் யார்ட்டாச்சும் கொடுத்துடலாம். ஒரு இந்த கோழி வளர்க்குறவங்கள்ட்ட கரெக்டாக ஆறு மாதம் ஆச்சான். ஆறு மாதம் மேலே வந்து இந்த பாதி முடி வந்து கொட்டி கொட்டிருச்சான். கழுத்தில் கொட்டிருச்சான், அப்புறமேட்டு உடம்புல இருக்கிற முடியெல்லாம் கொட்டிருச்சான். நீங்கள் பார்க்குறப்பே தெரியும் கிழக்க கிழக்க இருக்குது அந்த கோழி. மற்றபடி இந்த கோழியில் வந்து ஒன்றும் இல்லைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.